மகாராஷ்டிரா மற்றும் 2ஆம் கட்ட சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் பரப்புரை ஓய்வு. புழல் சிறையில் உணவை தவிர்த்த நடிகை கஸ்தூரி முதல் வகுப்பு வழங்க கோரி நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல். திருவண்ணாமலையில் டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் உழவர் பேரியக்க மாநாட்டில் உழவர்கள் பெருமளவில் பங்கேற்க மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு. மாநிலங்களுக்கு 50 விழுக்காடு வரி பகிர்வை உறுதி செய்யுமாறு நடுவண் நிதிக்குழுவிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக வரும் 27ஆம் தேதி உதகை வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். தமிழக அரசு பேருந்துகளில் முன்பதிவு காலம் 60 நாட்களில் இருந்து 90 நாட்களாக அதிகரிப்பு. இன்று முதல் நடைமுறை. கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 88வது நினைவு நாள். சென்னையில் உருவப்படத்திற்கு மலர் தூவி தலைவர்கள் மரியாதை. கர்நாடக மாநிலம் மங்களூரில் நீச்சல் குளத்தில் மூழ்கி 3 பெண்கள் உயிரிழந்த விவகாரம். தனியார் சொகுசு விடுதி உரிமையாளர் கைது. தஞ்சை, நாகை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் கனமழை நாளையும் தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தகவல். இலங்கை பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவியேற்பு. அதிபர் திசநாயக்க முன்னிலையில் அமைச்சர்களும் பொறுப்பேற்பு.